அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது உண்மையான இறைவன் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது சேலம் மாவட்டத்தில் உள்ள உத்தம சோழபுரம் என்ற ஊரில் கரபுரநாதர் என்ற பெயரில் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இங்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இங்கே மூலவரின் சிறப்புகள். இங்கு உள்ள மூலவர் லிங்க வடிவத்தில் உள்ளார். அந்த லிங்க வடிவத்தில் உள்ள சிவபெருமான் அவர்கள் இங்கு மிகவும் சாய்ந்த நிலையில் சாய்வான லிங்கம் போல உள்ளார். அதற்கு முக்கிய வரலாற்று காரணங்கள். குணசீலன் என்ற ஒரு ஏழை சிறுவன் அருகில் வளர்ந்து வந்தான். தினசரி சிவபெருமான் அவர்களுக்கு தனது வீட்டு தோட்டத்தில் இருக்கும் பூமாலைகளை ஒன்றாக கோர்த்து கட்டி இங்கே இருக்கும் மூலவருக்கு படைத்து வந்தான். இது ஒவ்வொரு நாளும் தினசரி வாசல் படியிலேயே வைத்து இந்த பூக்களை வைத்துவிட்டு செல்வான். அதற்காக அவனை சுற்றியுள்ள நபர்கள், நீ சிறுவன்தானே, நீ தைரியமாக உள்ளே கருவறைக்குள் சென்று மூலவர் கழுத்தில் மாலை அணிவித்துவிட்டு வா என்று கூறுகிறார்கள். அதனை கேட்டு சிறுவன் ஒவ்வொரு நாளும் கருவறைக்குள் செல்வதற்காக முயற்சி செய்கிறான். ஒரு நாள் கருவறைக்குள் செல்ல நேரிட்டது. அப்படி செல்லும்போது கையில் ஒரு சலங்கை ஒன்றை எடுத்து செல்கிறான். அந்த சலங்கையின் ஒளியானது நன்றாக ஒலிக்கச் செய்து கோவிலுக்குள்ளே அவன் செல்வதை அக்கம் பக்கத்தினர் பார்க்கும்படி செய்கிறான். சுற்றி இருப்பவர்கள் வந்து பார்த்தனர். அவர்களிடம் கூறுகிறான், நான் வணங்கும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு அவருடைய கழுத்தில் மாலை போடுகிறேன் என்று கூறி லிங்க வடிவத்தில் உள்ள சிவபெருமான் அவர்களுக்கு மாலை போட முயற்சி செய்கிறான். ஆனால் அவனுக்கு சிவபெருமான் அவர்களின் இங்கே இருக்கும் உயரத்தில் இருந்ததால், அதிகமான உயரத்தில் இருந்ததால் அவன் மாலை போட அந்த சிறுவனுக்கு எட்டவில்லை. இதனால் கண்ணீர் சிந்தியபடி அந்த சலங்கை ஒளியை கையில் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு திரும்புகிறான். அப்போது இரவு நேர வேளையில் அந்த வழியில் செல்லும் நபர் ஒருவர் அவன் கையில் வைத்திருந்த நம்முடைய பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் சலங்கை ஒளியை அதை போன்று அவரும் ஒரு சப்தத்தை எழுப்பி சிறுவனை வெளியே எழுப்பி, என் அருமை பக்தனே, காலையில் உன் வீட்டு தோட்டத்தில் பூமாலை ஒன்று எனக்காக எடுத்து வந்திருந்தாய். உனக்காக நான் பலமுறை காத்திருந்தேன். ஆனால் நீ எனக்கு அந்த மாலையை கொடுக்காமல் சென்று விட்டாய் என்று கூறி அந்த நபர் கூறிவிட்டு மறைந்ததாக கூறப்படுகிறது.
சிறுவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் யார் மாலை தொடுத்து எடுத்து சென்றோம், யார் கேட்டார்கள் என்று, யார் இந்த பெரியவர் வந்து இப்படி சொல்கிறாரே என்று கூறி மனத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். விடிந்ததும் வழக்கம் போல அந்த சலங்கை ஒளியையும் மேற்கொண்டு அந்த பூமாலை ஒன்றையும் உருவாக்கி பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு கருவறைக்குள் எடுத்து செல்கிறான். சலங்கை ஒளியை சப்தமாக ஒலிக்கச் செய்து, பரம்பொருள் சிவபெருமான் அவர்களே, நான் மிகவும் உன்னுடைய உயரத்தில் குறைவான அளவு இருக்கிறேன். என்னால் உங்கள் கழுத்தில் மாலை போட முடியவில்லை. அனைவரும் ஏளனம் செய்கின்றனர். என் கையில் இருக்கும் உங்களுக்கான கொண்டு வந்த இந்த பூமாலையை ஒரு குச்சியில் மாட்டி உங்கள் கழுத்தில் மாட்டுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள் பரம்பொருளே என்று கூறி அழுகிறான் அந்த சிறுவன். அப்போது அந்த சலங்கை ஒளியானது தானாக ஒலித்து பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் லிங்க வடிவத்தில் இருந்து தனது தோற்றை முழுவதுமாக சாய்த்து சிறுவனின் உயரத்திற்கு வந்து, இப்பொழுது என்னுடைய கழுத்தில் அன்பு பக்தா இந்த மாலையை மாட்டுங்கள் என்று கூறினார். உடம்பை வளைத்தும் காட்டினார் சிவபெருமான் அவர்கள். அப்போது அந்த ஏழை சிறுவனின் பக்தி நெறியுடன் அவருடைய முழு முதற் கடவுளான பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு பூமாலையை கழுத்தில் போட்டார். அதனை ஏற்றுக்கொண்ட பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அந்த நொடி முதல் இந்த காலம் வரை அந்த ஆலயத்தில் சாய்ந்த நிலையிலேயே இன்றளவும் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். மேலும் குழந்தை போல் மனம் கொண்டவர் நம் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். அதாவது இந்த உண்மை ஆன்மீக தகவலில் இருந்து சில விஷயங்கள் நம் மனதைரியமும் உடலுக்கு உள்ளே உள்ள உள்ளத்தில் நாம் இறைவனை நினைத்து பக்தியில் உண்மையான பக்தனாக இருக்கும்போது நம்முடைய மனம் மட்டும் இறங்கி வருவது போல இறைவனும் நம்மை தேடி இறங்கி வருகிறார். அது எவ்வளவு உயரத்தில் இறைவன் இருந்தாலும் உண்மையான பக்தனுக்காக அவனுடைய உயரத்திற்கு இறங்கி வருபவர்தான் நம்முடைய பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் என்பதை பற்றி இந்த ஆன்மீக தகவலில் இருந்து நமக்கு உண்மை வெளிப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்ததற்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.